H one B விசாவுடைய பிரைஸை எண்பத்தி எட்டு லட்சமாக உயர்த்தியிருக்கிறார். இதனால் America வுக்கு என்ன லாபம்? ஒரு ஒரு எம்ப்ளாயிக்கும் ஒரு கோடி ரூபாய், அதாவது எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் ஒரு வருஷத்துக்கு கொடுத்து அவர்களால் அங்கே வேலை வாய்ப்பு கொடுக்க முடியுமா? இனிமேல் H one B விசாவில் உள்ள America வுக்கு போபவர்களின் எண்ணிக்கை குறையும். இந்த ஒய் டூ கே ப்ராப்ளம் வரும்போது பல்க் பல்காக காலேஜுக்கு போவாங்க, ஒரு நூறு பேரை பிடிச்சிட்டு வருவாங்க. இந்த காலேஜுக்கு போவாங்க, நூறு பேர் பிடிச்சிட்டு வருவாங்க. அப்போல்லாம் எந்த மெரிட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நீ ஐடி படிக்கிறியா, கம்ப்யூட்டர் தெரியுமா உனக்கு, மவுஸ் பிடிக்க தெரியுமா, கீபோர்டு ஆப்ரேட் பண்ண தெரியுமா, உடனே எடுப்பாங்க, இங்கே எடுப்பாங்க. கொஞ்சம் ஆவரேஜாக இருக்கவங்கள இங்கே ரீட்டைன் பண்ணி ஆன் ஆஃப் ஷோர் கொடுப்பாங்க. கொஞ்சம் ப்ரில்லியண்ட்டாக இருக்கிறவங்கள அங்கே America காமிச்சு ஆன் ஷோரில் இந்த Y two K problem solve பண்ணுறதுக்கான கோடிங் எல்லாமே கற்றுக் கொடுத்து பண்ணிட்டு இருந்தாங்க. ரெண்டு கம்பெனி தான் நிறைய H one B visa வச்சுருக்காங்க. அமெரிக்கன் பிரசிடென்ட்டாக trump வந்தார் என்றால் இந்த வேலைவாய்ப்புகள் இழக்கப்படும், இந்தியாவின் வேலைவாய்ப்புகளுக்கு ஆபத்து. நம்மளுடைய கண்ட்ரியை நம்ம தான் உயர்த்தணும். அதை விட்டுட்டு எவனோ ஒரு கண்ட்ரியில போய் உக்காந்துக்கிட்டு நான் அந்த சிட்டிசன் வாங்கிட்டேன், அங்கே உக்காந்துக்கிறேன், அங்கே நான் போய் பொழைச்சிக்கிறேன்றது வந்து it is not advisable. என்ன இல்லை நம்ம நாட்டில், எதுக்காக நம்ம போனோம் America வில்? வணக்கம், நான் உங்கள் வழக்கறிஞர் narayanan. சமீபத்தில் அமெரிக்க அதிபர் trump அவர்கள் H one B விசானுடைய பிரைஸை இன்க்ரீஸ் பண்ணிட்டார். இதுதான் எல்லா நாளிதழ்களையும் வந்திருக்கு, ஊடகங்களில் பேசப்படுகின்ற பேச்சாக இருக்கின்றது. முதல்ல இது H one B visa அப்படின்னா என்னன்றதை ஜனங்களுக்கு சொல்லிட்டு இதனுடைய இம்பேக்ட் எப்படி இருக்கும், economy என்ன ஆகும் அப்படின்னு சொல்லலான்றதுக்காக தான் இந்த காணொலி. H one B visa என்பது வந்து வேலை வாய்ப்புக்கான ஒரு visa. அந்த H one B visa வந்து யார் வேலை கொடுக்கிறார்களோ, அமெரிக்கன் கம்பெனி இந்தியன் எம்ப்ளாயிஸை ரெக்ரூட் பண்ணும்போது, இல்லை உலகத்தில் இருக்கின்ற எந்த கண்ட்ரியில் இருக்க எம்ப்ளாயிஸை ரெக்ரூட் பண்ணாலும் H one B விசாங்கிற பிராண்டில் தான், அந்த பக்கெட்டில் தான் இந்த எம்ப்ளாயிஸை ரெக்ரூட் பண்ணுவாங்க. இது மூன்று வருடத்திற்கான வேலிட்டி கொண்ட ஒரு விசாவாகும். இது மூணு வருஷத்துல ஃபர்ஸ்ட் எடுத்தாங்கனாக்கா H one B விசால, அதுக்கப்புறமா அந்த மூணு வருஷம் முடியும் போது இன்னும் ஒரு மூணு வருஷம் எக்ஸ்டெண்ட் பண்ணலாம். டோட்டலாக ஒரு ஆறு வருஷம் America வில் இருக்கலாம் அந்த H one B விசாவில் போகிறவர்கள். அவர்கள் தன்னுடைய ஸ்பௌஸையும் கூட்டிட்டு போகலாம் அப்படின்ற மாதிரி அதில் ஒரு ப்ரொவிஷன் இருக்குது. அதுக்கப்புறமா அந்த ஆறு வருஷத்துக்கு அப்புறமா அவங்க வந்து க்ரீன் கார்டு என்கின்ற அந்த பர்மனன்ட் ரெசிடென்ஸ் கார்டு வாங்கி அப்ளை பண்ணி இருந்தால் America வில் இருக்கலாம். இல்லை என்றால் இந்தியாவுக்கு திரும்பி வந்துட்டு திரும்ப தான் நம்ம போகணும். இதுதான் H one B விசாவோட ஒரு ஜென்ரல் கான்செப்ட். சரி, இப்போ H one B விசாவுடைய ப்ரைஸை எண்பத்தி எட்டு லட்சமாக உயர்த்தியிருக்கிறார். இதனால் America வுக்கு என்ன லாபம் அப்படின்னு கேட்கும்போது, H one B visa இந்த உயர்த்துவதற்கு முன், அதாவது செப்டம்பர் மாதம் Up to fifteenth September வரைக்கும் இது ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய். நான் சொல்கிறது இந்தியன் வேல்யூ இவ்வளோ தான் இருந்தது. இப்போ அவர் ஏற்றிருக்கிறது eighty eight thousand U S dollar, அதாவது எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் ஒரு வருடத்திற்கு ஒரு எம்ப்ளாய்க்கு ஸ்பெண்ட் பண்ணாதான் இனிமேல் அவங்க H one B விசாவில் America வுக்கு போக முடியும், வேலை வாய்ப்புகள் பெற முடியும். இதை ஏன் trump கொண்டு வந்தார் அப்படின்னும் போது அவர் ஒரு அறிக்கை கொடுத்திருக்கிறாரு. அந்த அறிக்கையில நம்ம படிக்கும்போது என்ன தெரியுதுனாக்கா, வெளிநாட்டிலிருந்து உள்ள வருபவர்கள் அதிகரிப்பதனால் அமெரிக்கன்களுக்கு சன் ஆஃப் சாயிலுக்கு இந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. அதனால வெளியில இருந்து நீங்க ரெக்ரூட் பண்ணுவதற்கு பதிலாக அமெரிக்கன்ஸுக்கு வேலை கொடுங்க. அமெரிக்கர்கள் வேலை செஞ்சாங்கனாக்கா அமெரிக்க பொருளாதாரம் உயரும். நீங்க வெளிநாட்டில இருந்து கொண்டு வர்றதுனால அமெரிக்கர்களுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்க மாட்டேன்றது, வேலை வாய்ப்பு பறி போகின்றது. இதனால் தான் நான் உயர்த்தி இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. அந்த கண்ட்ரியில இருந்து பார்க்கும்போது அது கரெக்டு. ஏன்னா நம்மளும் இங்கே சொல்கிறோம் வந்தேரிகள் இருக்கக்கூடாது அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கும்போது ஒவ்வொரு கண்ட்ரிக்கும் வந்தேரிகள் இருக்கக்கூடாதுன்ற கான்செப்ட் இருக்குது. America வை பொறுத்த வரைக்கும் இந்தியாவோ சீனாவோ பங்களாதேஷ் பாகிஸ்தான் யார் வெளியில் போனாலும் அவர்கள் வந்தேரிகள் தான். ஸோ வந்தேரிகள் வர வேண்டாம், சன் ஆஃப் சாயில்ஸ்க்கு தான் இந்த ப்ரிஃபரன்ஸ் கொடுக்க முடியும் அப்படின்றது ட்ரம்ப்புடைய கருத்து. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். H one B விசாவுடைய ப்ரைஸை இப்போ ஏற்றிட்டாங்க. இப்போ ஐடி கம்பெனிங்களுக்கு இதனால் என்ன இம்பேக்ட் ஆகும் அப்படின்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு ஒரு எம்ப்ளாய்க்கும் ஒரு கோடி ரூபாய், அதாவது எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் ஒரு வருஷத்துக்கு கொடுத்து அவர்களால் அங்கே வேலை வாய்ப்பு கொடுக்க முடியுமா அப்படின்னாக்கா கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்க சம்பளமே அவ்வளோதான் இருக்கும். இங்கே இருக்கிற சம்பளத்தையும் கொடுத்து அவ்வளோ visa பணத்தை கட்டி அங்கே எடுப்பார்களா என்பனாக்கா இனிமேல் H one B விசாவில் உள்ள America வுக்கு போபவர்களின் எண்ணிக்கை குறையும். இப்போ ஆல்ரெடி இருக்கிறவங்களுக்கு இது கிடையாதுன்னு சொல்லிட்டாங்க. Already H one B visa வாங்கி போறவங்களுக்கு கிடையாது. புதுசாக H one B விசாவில் உள்ள போகிறவங்களுக்கு இந்த எண்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் கம்பல்சரியா பே பண்ணணும், மேண்டேட்ரி அப்படின்னு சொல்லி போட்டுட்டாங்க. இதனால இங்கிருந்து ரெக்ரூட் பண்ணி அங்க போறவங்களுடைய எண்ணிக்கை கண்டிப்பாக குறையும். இதனால் வேலை வாய்ப்புகள் இங்கிருந்து America வை நம்பி போகின்ற வேலை வாய்ப்புகள் கண்டிப்பாக குறையும். சரி, இதனுடைய இம்பேக்ட் என்ன ஆகும், எதனால இந்த H one B visa முதல்ல வந்தது அப்படின்றத ஜனங்க புரிஞ்சுக்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூறிலிருந்து தான் இந்த software லாம் டெவலப் ஆகுது. ஏற்கனவே நம்ம ரெண்டு மூணு வீடியோ போட்டிருக்கோம், ஐடியை பற்றி போட்டிருக்கோம், அதில் எப்படி அது எவல்யூஷன் எப்படி ஆச்சு ஐடின்றதை பற்றிலாம் நிறைய சொல்லியிருக்கோம். நான் ஒன்றும் லிங்க் கொடுக்குறேன் பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுகளில் தான் இந்த ஐடின்ற ஒரு இண்டஸ்ட்ரி பூமப் ஆகிட்டு வந்துட்டு இருக்கு. எல்லாமே கணினி மயம், கணினி கணினி கணினின்னு சொல்லிட்டு விண்டோஸ் நைன்டி ஃபைவ்ன்றது விண்டோஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்தில் மக்களின் பயன்பாட்டுக்கு பெரிதளவு வந்தது விண்டோஸ் நைன்டி ஃபைவ்ங்கிறது வந்தது. அதுக்கப்புறம் தான் ஐடி துறை ஸ்லோவாக வளர்ச்சி அடைஞ்சிட்டு இருக்கு. அப்போ பார்த்தோம்னாக்கா நிறைய பேர் ஐடி துறையில தேவைப்பட்டாங்க. ஏன் தேவைப்பட்டாங்க அப்படின்னு பார்க்கும்போது அது வரைக்கும் நம்ம டேட்ஸ், அதாவது தேதி நம்ம குறிப்பிடும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு அப்படின்னு எழுதுவதுக்கு பதிலாக எண்பத்தி அஞ்சு, தொண்ணூற்றி அஞ்சு, தொண்ணூத்தாறு, தொண்ணூற்றி ஏழு இப்படி தான் எழுதிக்கிட்டு இருந்தோம். அப்போ என்ன ஆகுதுனாக்கா ஒய் டூ கே ப்ராப்ளம் வந்துடும். அதாவது இரண்டாயிரமாம் ஆண்டு வரப்போகின்றது, ஒரு செஞ்சுரி முடிஞ்சு டூ தௌசண்ட் செஞ்சுரி வரும்போது இந்த Y two K Y two கேன்றதுனாக்கா year two கேங்கிறது வந்து ஒரு ஆயிரத்தை குறிக்கின்றது. இரண்டாயிரமாம் ஆண்டு கம்ப்யூட்டர்கள் அப்படியே ஸ்டாப் ஆயிடும். ஏன்னா இருபது ரெண்டு டிஜிட்ல கொடுக்கின்ற அந்த வேல்யூஸ் ரெண்டாயிரத்துக்கு அப்புறமா ஜீரோ ஜீரோ ஆயிடும், எந்த கம்ப்யூட்டருமே ஒர்க் ஆகாது அப்படின்னு சொன்னதனால இந்த இருபத்தி ஒன்னாம் செஞ்சுரிக்கு தயார்படுத்த வேண்டும், எல்லாத்தையுமே கணினிமயமாக்கிட்டு அந்த ஒய் டூ கே டூ டிஜிட்டை வந்து ஃபோர் டிஜிட் ஆக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேரை ரெக்ரூட் பண்ணாங்க. அப்பொழுதுதான் காலேஜில் படிச்சுட்டு இருந்த ஸ்டூடெண்ட்ல இருந்து ஸ்கூல் முடிச்சுட்டு வந்த ஃப்ரெஷர்ல இருந்து எல்லாரையுமே ஒரு கிராஜுவேட் ஆயிட்டானா ஓகே, பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸோ எம்எஸ்சியோ இல்லை M C A whatever it is, உடனே எல்லாம் காலேஜில் போய் பல்க் பல்காக ரெக்ரூட் பண்ணி ஒய் டூ கேக்கு H one B visa கொடுத்து அங்கேயும் அனுப்பிச்சாங்க, America வுக்கும் அனுப்பிச்சாங்க. இங்கேயும் இங்கேயும் அந்த ஒய் டூ கே ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுற டெக்னீஷியன்ஸாக உள்ளே வந்தாங்க. அப்படிதான் இந்த ஐடி துறை வளர்ந்ததை கண்டி வேற ஒரு காரணத்துக்காக இந்த ஐடி துறை பூமப் ஆகலை. எல்லாத்தையுமே கணினிமயமாக்க போகணும் அப்படின்னு சொல்லும்போது இந்த ஒய் டூ கே வந்தது இல்லைங்களா. இப்போ யார் யார் அந்த America வுக்கு போனாங்க அப்படின்னு போனாக்கா ஸ்டெம்ப் அப்படின்னு சொல்லுவாங்க. எஸ்டிஇஎம் ஸ்டெம், எஸ்டிஇஎம் அதாவது science, technology, engineering and mathematics, இந்த நாலு துறையில் இருக்கின்ற கிராஜுவேட்டை மட்டும்தான் எடுத்து H one B visa கொடுத்து அங்கே America வுக்கு அனுப்பிச்சார்கள். இந்த நாலு கிராஜுவேட்டுக்கு மட்டும்தான் H one B visa கொடுப்பார்கள். அப்படி இருக்கும்போது டெக்னாலஜி வளர்க்கணும், டெக்னாலஜி எக்ஸ்பர்ட்டாக இருக்கிறவங்களுக்காக தான் இந்த H one B visa உருவாக்கப்பட்டது. ஆனால் இந்த ஒய் டூ கே ப்ராப்ளம் வரும்போது பல்க் பல்காக காலேஜுக்கு போவாங்க, ஒரு நூறு பேரை பிடிச்சிட்டு வருவாங்க, இந்த காலேஜுக்கு போவாங்க, நூறு பேர் பிடிச்சிட்டு வருவாங்க. அப்போல்லாம் எந்த மெரிட்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. நீ ஐடி படிக்கிறியா, கம்ப்யூட்டர் தெரியுமா உனக்கு, மவுஸ் பிடிக்க தெரியுமா, கீபோர்டு ஆப்ரேட் பண்ண தெரியுமா, உடனே எடுப்பாங்க, இங்கே எடுப்பாங்க. கொஞ்சம் ஆவரேஜாக இருக்கவங்கள இங்கே ரீட்டைன் பண்ணி ஆன் ஆஃப் ஷோர் கொடுப்பாங்க. கொஞ்சம் ப்ரில்லியண்ட்டாக இருக்கிறவங்கள அங்கே America காமிச்சு ஆன் ஷோரில் இந்த Y two K problem solve பண்ணுறதுக்கான கோடிங் எல்லாமே கற்றுக் கொடுத்து பண்ணிட்டு இருந்தாங்க. இப்படி தான் போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறமா software டெவலப் ஆக டெவலப் ஆக டெவலப் ஆக கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து கொண்டு வந்தது. ஆனால் வெளியில் சொல்ல மாட்டாங்க, நிறைய பல்க் எடுப்பாங்க, அவங்க பெஞ்சில் வைப்பாங்க, ப்ராஜெக்ட் கிடைக்கலன்னா அப்படியே வெளியில் அனுப்பிச்சிடுவாங்க. இந்த மாதிரி போயிட்டு இருந்தது. ஏஐனுடைய இம்பேக்டும் இதில் நிறைய இருக்குது. ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் வந்ததுக்கு அப்புறமா சில வேலைகளை அது பண்ணிடுச்சு. இந்த ஜென்ரல் கோடிங், இந்த ஹெச்ஆர், பேசிக் ஹெச்ஆர், ரெக்ரூட்மெண்ட், இந்த ப்ராசஸ்லாம் பண்ணிச்சுன்னா நம்ம வேற ஒரு காணொலியில் அதை பற்றி போட்டிருக்கோம். அதனால நான் அதை ரொம்ப அதிகமாக இங்கே சொல்லலை.
ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸும் ஒரு காரணம். ப்ளஸ் இந்த ஒய் டூ கே இப்போ முடிஞ்சு போச்சு, டுவெண்ட்டி ஃபஸ்ட் செஞ்சுரி வந்துருச்சு. அது எல்லா ப்ராப்ளமும் சால்வ் ஆனதுனால ஐடியில் ஆள்கள் தேவைப்படவில்லை. இந்த கம்பெனிஸ்கள் இங்கே எடுத்து பண்ணும்போது என்னாச்சுனாக்கா, ரெண்டு கம்பெனி தான் நிறைய H one B visa வச்சுருக்காங்க. தி வேர்ல்டுலேயே அதிகமாக H one B visa வச்சிருக்கிற கம்பெனி அமேசான், இரண்டாவது கம்பெனி டிசிஎஸ். அமேசான் வந்து பதினோராயிரம் H one B visas வச்சுருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக டிசிஎஸ் அஞ்சாயிரத்தி ஐநூறுக்கு மேலே H one B visas வச்சுருக்காங்க. இவங்க எடுத்து ட்ரெயின் பண்ணி அங்கே வேலைவாய்ப்புகள் கொடுக்குறாங்க. ஏன் இங்கேருந்து எடுக்கிறார்கள்? இந்தியர்கள் அவ்வளோ டேலண்டா அப்படின்னாக்கா இந்தியர்கள் டேலண்ட்டு தான். ஆனால் ரெண்டாவது அவங்களுடைய salary is very very less. America வில் எடுத்து ஒரு அமெரிக்க குடிமகனுக்கு கொடுக்க வேண்டிய சேலரியை விட இந்தியாவில் இருந்து எடுத்து ஒரு எம்ப்ளாய் இப்போ அங்கே வேலை செஞ்சால் மூன்றில் ஒரு மடங்கு சேலரி கொடுத்தா போதும். அவங்க எட்டு மணி நேரம் தான் வேலை செய்வாங்க, இவங்க பன்னிரெண்டு மணி நேரம் வேலை செய்வாங்க. இன்னும் நீங்கள் போட்டு அமுக்குனீங்கனாலும் வேலை செய்வாங்கன்றது அவங்க America வில் தெரிஞ்சு வச்சுருக்காங்க. அதனால் அவங்களுக்கு வந்து இங்கேருந்து எடுத்து வேலை கொடுத்துட்டே இருக்காங்க. இதுதான் காரணம். அதுக்கப்புறமா அவங்க போக போக trump என்ன சொன்னார்னா, அவருடைய எலெக்ஷன் மேனிஃபெஸ்டோலேயே சொன்னார். நம்ம போன டிசம்பர்லேயே ஒரு காணொலி போட்டிருக்கோம், அமெரிக்கன் பிரசிடென்ட்டாக trump வந்தார் என்றால் இந்த வேலைவாய்ப்புகள் இழக்கப்படும், இந்தியாவின் வேலைவாய்ப்புகளுக்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி நம்ம அப்போவே டிசம்பர் இருபது இருபத்தி நாலே நம்ம ஒரு காணொலி போட்டிருக்கோம். தேவைப்பட்டால் லிங்க் கொடுக்குறேன் பாருங்க, இன்னும் நல்லா புரியும் உங்களுக்கு. இப்போ H one B விசால இவங்களை வந்து ட்ரிம் பண்ணிட்டாரு, இனிமேல் H one B visa கொடுக்க மாட்டாங்க. சரி, H one B visa கொடுக்காததுனால, அதான் H one B visa கொடுப்பாங்க, ஆனால் காஸ்ட் வந்து ரொம்ப அதிகம். இப்போ கம்பெனி ரெக்ரூட் பண்ண முடியாது. கம்பெனி ரெக்ரூட் பண்ணி அனுப்புறது நிறுத்தினால் என்ன ஆகும்? கம்பெனியினுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி குறையும். கம்பெனியினுடைய ப்ராஃபிட்டபிலிட்டி குறையும் போது ரெக்ரூட்மெண்ட் குறையும். ரெக்ரூட்மெண்ட்ல இங்கே இருக்கிறவங்களை வச்சு நிறைய வேலை செய்ய வைப்பாங்க, இருக்கிறவங்களுக்கு வேலை பர்டன் அதிகமாகும். இது ஒன்று. இரண்டாவது, நிறைய பேரை வேலையை விட்டு அனுப்புவாங்க. நான் ப்ராஜெக்ட் இருக்குல்லப்பா, இங்கே இல்லை, எங்களால் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு சிலரை வேலையை விட்டு அனுப்புவதற்கான சாத்தியக்கூறுகளும் உள்ளன. இப்போ H one B visa குறைஞ்சிடுச்சு, வேலைவாய்ப்புகள் குறைஞ்சிட்டு இருக்கு. இதனால America வுக்கு என்ன லாபம், இந்தியாவுக்கு என்ன நஷ்டம்? இல்லை America வுக்கு என்ன நஷ்டம், இந்தியாவுக்கு என்ன லாபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, இப்போ இந்தியாவிலேருந்து ரெக்ரூட் பண்ணி போகிறதுல ஹை லெவல் பீப்புள் அவங்கள மட்டும் தான் எடுப்பாங்க. ஐஐடி, ஐஐஎம் இந்த மாதிரி இருக்க இன்ஸ்டியூட்ல இருந்து வர லிமிட்டட் பீப்புள் தான் உண்மையிலே தேவைப்பட்ட H one B visa கொடுத்து அங்கே அனுப்பி அங்கே வேலை வாய்ப்புகள் செய்ய வைப்பார்கள். நார்மலாக இப்படி பல்க் பல்காக எடுத்து கூண்டில் பிடிச்சிட்டு வந்து போடுற மாதிரி இருந்த அந்த காலம் முடிந்து விட்டது. அப்போ வேலை வாய்ப்புகள் என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தாக்கா, America வில் இருக்கின்ற ஆன்ஷோர் ஜாப்ஸ் வந்து குறையும், இங்கே ஆஃப்ஷோர் ஜாப்ஸ் இன்க்ரீஸ் ஆகும். இது ஒரு நல்ல வாய்ப்பு இந்தியாவுக்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அதாவது அவங்க என்ன பண்ணுவாங்க, அவுட் சோர்ஸ் பண்ணுவாங்க. இதுக்கு வேற ஒரு டாரிஃப் போடுறேன்னு அவர் சொல்லியிருக்காரு. போடுற வரைக்கும் இங்க இருந்து எடுத்து software டெவலப் பண்ணிட்டு அங்கே அதை வந்து எக்ஸிக்யூட் பண்ற மாதிரி ஆஃப்ஷோர் ஜாப்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். சரிங்களா?
வேலை வாய்ப்புகள் இந்த மாதிரி ஒரு கன்சல்டன்சி அந்த மாதிரி இருக்க தேர்ட் பார்ட்டி கன்சல்டன்சி ஜாப்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இந்தியாவில் வேலை வாய்ப்புக்கு உயரத்துக்கு ஒரு சான்ஸ் இருக்கு. மேலும் America ஷட் டவுன் பண்ணாக்கா அந்த கம்பெனி சும்மா இருக்க மாட்டான். அவன் என்ன பண்ணுவான், சரி இந்த இடத்துல ஷட் டவுன் பண்ணியா நான் போய் சைனால போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சைனால ஒரு ப்ராஜெக்ட் போடுவான், இல்லை வியட்நாமில் போடுவான். எங்கே ஒரு லேபர் கம்மியாக இருக்கோ அந்த இடத்துல கொண்டு போய் அமெரிக்கன் கம்பெனி அங்கே தன்னுடைய கம்பெனியை வைப்பான். அப்போ இப்போ சைனா என்ன சொல்லியிருக்காருனாக்கா கே visa அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. கே விசாங்கிறது எம்ப்ளாய்மெண்ட் visa. இது வந்து அந்த America வுக்கு காம்படிஷன் கொடுக்கணுன்றதுக்காகவே இந்த கே விசாவை சைனா இன்ட்ரடியூஸ் பண்ணுறாங்க. அப்போது எல்லாரும் மைக்ரேட் டு சைனா போவாங்க. இல்லை இந்தியாவுக்கு சில கம்பெனிகள் வந்து இங்கே ஆரம்பிக்கிறதுக்கும் ஒரு சான்ஸ் இருக்குது. இந்தியாவில் சீப் லேபராக இருக்க இங்கேயே பயன்படுத்திக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஓப்பன் பண்ணுறதுக்கு ஒரு சான்ஸ் இருக்குது. இது ஒரு அட்வான்டேஜ். இரண்டாவது அட்வான்டேஜ் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா இதுதான் ரொம்ப முக்கியமானது, கவர்மெண்ட்டுக்கு லாபம். கவர்மெண்ட்டுக்கு என்ன லாபம்? அதாவது இங்கே படிச்சுட்டு இங்கே ஸ்கூல் படிக்கிறீங்க, இங்கே காலேஜ் படிக்கிறீங்க, கவர்மெண்ட் உங்களுக்கு கன்செஷன் கொடுக்குது, கன்செஷன் எஜுகேஷன் கொடுக்குது, எல்லாம் இங்கே படிச்சுட்டு ஐஐடி, ஐஐஎம் இந்த மாதிரி இன்ஸ்டியூட்ல டாப் லெவல் காலேஜ் எல்லாம் இங்கே படிச்சுட்டு America வுக்கு H one B visa போய் அங்கே செட்டில் ஆனால் இந்தியாவுக்கு என்னங்க பிரயோஜனம் இருக்குது? நம்மளுடைய கண்ட்ரியை நம்ம தான் உயர்த்தணும். அதை விட்டுட்டு எவனோ ஒரு கண்ட்ரியில் போய் உக்காந்துக்கிட்டு நான் அந்த சிட்டிசன் வாங்கிட்டேன் அங்கே உக்காந்துக்கிறேன் அங்கே நான் போய் பொழைச்சிக்கிறேன்றது வந்து it is not advisable. நம்ம கண்ட்ரிக்கு அந்த உங்களுடைய உழைப்பை நம்ம கண்ட்ரிக்கு போடுங்க, அந்த சேலரி இங்கேயே கிடைக்குது. எங்க ஒரு சின்ன பையன் ட்ரோன் டெவலப் பண்ணி ஆர்மிக்கு ஒரு ட்ரோன் சப்ளை பண்ற ஒரு இன்டெலிஜென்ட் பையனா போயிட்டு அவன் எத்தனையோ லேக்ஸ் பர் மந்த் சம்பாதிச்சிட்டு இருக்காங்க. அப்படி இன்டெலிஜென்ட்டா இருக்கின்ற நம்ம people, why do you want to go to America? இன் என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், ஏன் கையை ஏந்த வேண்டும் வெளிநாட்டில் சொல்லியிருக்காருங்களா இல்லையா? எம்ஜிஆர் படத்திலே பாட்டு வந்திருக்கு. என்ன வளம் இல்லைங்க உங்களுக்கு America ல? நீங்க என்ன பனி பொழிதுன்றியா? நீ காஷ்மீர் போ பனி பொழியுது, குளு மணாலிக்கு போ பனி பொழியுது. சரி இல்லைங்க எனக்கு பனி பிடிக்காது, எனக்கு பாலைவனம் தான் பிடிக்கணும், எனக்கு துபாய் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போறேன்னாக்கா துபாயில் சக இங்கேயே பாலைவனம் இருக்கு, ராஜஸ்தான்ல பாலைவனம் இருக்கு. என்ன வளம் இல்லை உங்க? மலை வளம் இல்லையா? மணல் வளம் இல்லையா? பால் வளம் இல்லையா? அக்ரிகல்ச்சர் வளம் இல்லையா? என்ன இல்லை நம்ம நாட்டில்? எதுக்காக நம்ம போனோம் America ல? இங்கேயே நம்ம டெவலப் பண்ணலாமே. நம்மளை பார்த்து நம்ம இங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணிட்டு நம்ம வளர்ந்தோம்னாக்கா America நம்மளை தேடி வரா மாதிரி இங்க வைக்கணும். இது நமக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பமாக நான் பார்க்கின்றேன். இது என்னுடைய பர்சனல் கருத்து. இங்க நம்ம வளத்தையே நம்ம பெருக்கிக்கலாம். இங்க எல்லாம் எஜுகேஷன் எல்லாம் முடிச்சுட்டு அங்க போய் உக்காந்துக்கிட்டு வளர்கின்ற ஏணியை எட்டி உதைக்காத சிட்டிசன்களாக, உண்மையான இந்திய நாட்டு பிரஜையாக நம்ம வாழறதுக்கு ஒரு சான்ஸ் கிடைக்குது அப்படின்னு நம்ம இதை எடுத்துக்கலாம். இந்த சைடில் அந்த சைடு நம்ம நெகட்டிவாக பேசும்போது இந்த சைடு ஒரு பாசிட்டிவாகவும் நம்ம இந்த மாதிரி பேசலாம்.
அப்புறம் America அமெரிக்கான்னு America போங்கத்தில் போறீங்களே, யாராவது அங்கே போயிட்டு என்ன அவங்க கஷ்டப்படுறாங்கன்னு கொஞ்சமாவது கேட்டிருக்கோமா? நம்ம இங்கே உட்காந்துக்கிட்டு சொல்கிறோங்க, ஆ America போனால் அப்படி இப்படின்னு. நாங்களும் போயிருக்கோம், வந்திருக்கோம் America வுக்கு. America வுக்கு போகலாம் வரலாம், டூரிஸ்ட் விசால போகலாம், ஒரு வாரம் இருக்கலாம், பத்து நாள் இருக்கலாம், ஒரு மாதம் இருக்கலாம், ஆறு மாதம் இருக்கலாம்ங்க. எல்லாத்தையும் America வில் சுற்றி பார்த்துட்டு ஆறு மாசத்துக்கு அப்புறம் இந்தியாவுக்குள்ள வந்து அப்படி மூச்சு விடும்போது இருக்கு பாருங்க, சொர்க்கமே என்றாலும் அது நம் நாட்டை போலாகுமா? நம் நாடு தாங்க சொர்க்கம், America சொர்க்கம் கிடையாதுங்க. நம்ம நாட்டில் உட்காந்து நம்ம பிரீத் பண்ற மாதிரி America ல உங்களால பிரீத் பண்ண முடியாது. ஏன்னு சொல்றேன்னு கேளுங்க. நீங்க போய் H one B விசால ஜாயின் பண்ணிடுறீங்க, ஸ்பௌஸையும் இட்டுன்னு போறீங்க, மேரேஜ் ஆயிடுச்சு உங்களுக்கு. அங்க இருந்து டக்குன்னு ஏதோ இங்க ஒரு கல்யாணம் இல்லைங்க, உங்க அப்பா அம்மாவுக்கு உடம்பு சரியில்லை, வர முடியுமா? லீவு கிடைக்காது. எனக்கு தெரிஞ்சு எத்தனையோ பேர் இறந்த அப்பா அம்மாவுக்கு கூட பார்க்க வர முடியாம அங்க America லே செட்டில் பண்ணவங்களெல்லாம் நான் பார்த்துட்டு இருக்கேன். வர முடியாது, வரணும்னு நினைச்சா கூட அவன் லீவ் கொடுக்க மாட்டான். பணம் அந்த இருந்து visa, டிரான்ஸ்போர்ட்டேஷன், டிக்கெட் அதெல்லாம் பார்க்கும்போது ஐயோ இவ்வளோ ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே இருந்துடுறாங்க. நிறைய மக்கள் வரல. அதாவது ஒரு மக்களை பெத்து வளர்த்து இந்த அளவு கொடுத்து ஒரு America வுக்கு போயிட்டு வா தம்பி அப்படின்னு அனுப்பிச்சு விட்ட ஒரு பேரண்ட்டை இங்கே வந்து பார்க்க முடியாத ஒரு வாழ்க்கை என்ன ஒரு வாழ்க்கைங்க இது வந்து. ஸோ இது ஃபர்ஸ்ட் டிராபேக். இரண்டாவது டிராபேக் வந்து இங்கே நான் உட்காந்துட்டு இருந்தேனாக்கா நான் ஏழு மணிக்கு எழுந்துக்கலாம், எட்டு மணிக்கு எழுந்துக்கலாம், பத்து மணிக்கு கூட நான் காலையில் எழுந்துக்கலாம். எனக்கு சுதந்திரம் இருக்கு. ஆனால் நீங்கள் அங்கே எழுந்துக்கலாம், நீங்கள் எழுந்துக்க முடியாதுன்னு சொல்லலை, அங்கேயும் நீங்கள் ஏழு மணி எட்டு மணிக்கு எழுந்துக்கலாம். ஆனால் நான் இங்கே எழுந்து ஒரு ஃபோன் பண்ணி ஆ சர்வீஸ் எனக்கு இந்த டாய்லெட்லாம் க்ளீன் பண்ணுங்க, இது பண்ணுங்க, வீடை சுத்தம் பண்ணுங்க அப்படின்னு ஒரு ஃபோன் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருந்தேனாக்கா அடுத்த ஆஃப் அன் ஹவரில் உங்களுக்கு வந்து உங்கள் டாய்லெட்டை க்ளீன் பண்ணுறதுலேருந்து வீடுல வீடு பெருக்கி சுத்தம் பண்ணுறதுலேருந்து இங்கே டக்குன்னா ஆள் கிடைக்கும். America வில் கிடைக்குமா உங்களுக்கு? நீங்கள் தான் பத்து மணிக்கு ஆஃபீஸ்னால் நீங்கள் தான் எழுந்து போகணும், நீங்கள் தான் டாய்லெட்டை கழுவணும், நீங்கள் தான் வீடை பெருக்கணும், நீங்கள் தான் சுத்தம் பண்ணணும், நீங்கள் தான் எல்லாம் சுத்தம் பண்ணி வச்சுட்டு போகணும். சரி, நான் பேச்சுலராக இருக்கேன், நான் ஜாலியாக இருக்கேன், நான் சுத்தம் பண்ணி வச்சுட்டு போகிறது எனக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு டாய்லெட்லாம் கழுவிட்டு நீங்கள் ஆஃபீஸ் போகிறீங்க. மேரேஜ் ஆகுது, குழந்தை பிறகுது. அப்போ குழந்தைக்கு பார்த்துக்கிறதுக்கு உங்களால் கண்டிப்பாக America வில் முடியாது. நான் ஏன் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்க, இங்கே அப்பா அம்மா இருப்பாங்க, க்ரீச் இருக்கும். இங்கே க்ரீச்சில் கொண்டு போய் விட்டீங்கன்னாக்கா நீங்கள் பதினோரு மணி காலையில் எட்டு மணிக்கு க்ரீச்சில் கொண்டு போய் விட்டுட்டு சாயந்தரம் அஞ்சு மணிக்கு வந்து குழந்தைய பிக்கப் பண்ணிக்கிட்டா கூட இங்கே க்ரீச்சில் பத்திரமா பார்த்துட்டு அந்த ஆயா உங்களுக்கு இருக்கணும். ஏதோ கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு கொடுத்தா கூட உங்களை பார்த்துக்குவாங்க. ஆனால் America வில் அப்படி பண்ண முடியாது. பதிமூணு வயதுக்குள்ளே இருக்கிற பசங்களுக்கு கண்டிப்பாக அப்பா அம்மா கூடவே இருந்துக்கிட்டே இருக்கணும். நீங்கள் க்ரீச்சில் விட்டால் கூட ரெண்டு மணியா காலையில் எட்டுலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் தான் க்ரீச் நடக்கும். அதுக்கு மேலே ஒரு நிமிஷம் ஆனாலும் ஒன் ஹவருக்கு ஒரு டாலர் கொடுக்கணும், நீங்கள் எக்ஸ்ட்ரா டாலர் கொடுக்கணும். இதெல்லாம் தெரியுமா யாருக்காவது தெரியுமா? America அமெரிக்கான்னு சொல்கிறாங்களா, அங்கே போயிட்டு வந்தவங்க கிட்ட ஏதாவது கேட்டிருக்கீங்களா அவங்க படுற கஷ்டத்தை பற்றி? குழந்தைகளை நீங்கள் தான் பார்த்து கொள்ள வேண்டும், சரிங்களா?
சில இடத்து ஸ்கூலுக்கு தான் பஸ் இருக்கும், சில இடத்துக்கு பஸ் இருக்காது. எல்லாருமே California, நியூயார்க் அந்த மாதிரி சொஃபிஸ்டிகேட்டட் சிட்டியில் இருக்க போகிறல. H one B விசாவில் போகிறவங்களாம் California வில் தான் வேலை செய்கிறாங்க. ஆனால் அவங்களுக்கு அங்கே அகாமடேஷன் கிடைக்காது. அங்கேருந்து அறுபது கிலோமீட்டர் எழுபது கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்கணும். நீங்கள் தான் குழந்தைங்களை காரில் கொண்டு போய் விட்டுட்டு கொண்டு வரணும். அப்போ நீங்கள் வீட்டு வேலையும் செஞ்சுக்கணும், வீட்டு வேலைக்கும் ஆள் கிடையாது, டாய்லெட்லேருந்து நீங்கள் தான் க்ளீன் பண்ணணும், குழந்தைகளை கொண்டு போய் ஸ்கூலில் விடணும், ஸ்கூலில் விட்டு ஆஃபீஸ் போகணும், ஆஃபீஸ் போயிட்டு திரும்பி வந்து குழந்தைங்களை இட்டுட்டு வரணும். இப்படின்றது வந்து ஒரு நரக வாழ்க்கையாக இருக்குமே கண்டி இங்கே இருக்கின்ற சுதந்திரம் அங்கு கிடைக்காது. சரிங்க, இது ஒரு பக்கம். இல்லைங்க, நாங்கள் வந்து அமெரிக்கன் ஸ்டைல் தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், America வில் வந்து நாங்கள் ரொம்ப ஜாலியாக இருப்போம், அங்கே வந்து கேசினோ இருக்குது, இது இருக்குது, நாங்கள் போய் ஜாலியாக இருப்போம் அப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் என்ஜாய் பண்ணலாங்க. நானும் America போங்க, என்ஜாய் பண்ணுங்க தான் சொல்கிறேன். ஆனால் மேக்சிமம் ஒரு ஆறு மாதம் இருந்துட்டு திரும்ப வந்து இங்கே இந்தியாவில் இருப்பதனுடைய சுகம் America வில் கிடைக்காதுன்னு தான் சொல்கிறேன். திரும்ப மேற்கொண்டு நான் என்ன சொல்கிறேன்னாக்கா, இந்தியாவில் இருக்கிற மாதிரி America வில் போயிட்டு நீங்கள் ஒரு பூஜை ரூமில் ஒரு சாம்பிராணி காட்ட முடியாது, ஒரு ஊதுவத்தி ஏற்றி வைக்க முடியாது. சாம்பிராணி காமிச்சிங்கனாக்கா உங்கள் ஃப்ளாட்லேருந்து அங்கங்கே ஸ்மோக் டிடெக்டர் இருக்கும், வை வை வைன்னு அடிக்கும். உடனே அதை இதுக்கு போவோம், ஆம்புலன்ஸ் வந்துடும், போலீஸ் வந்துடும், நீங்கள் எங்கே ஸ்மோக் டிடெக்ட் பண்ணியா, நீ ஸ்மோக் கிரியேட் பண்ணியா அப்படின்னு சொல்லிட்டு உங்கள் மேலே வழக்கு பதிவாங்க. இங்கே இருக்க சுதந்திரம் அங்கே இருக்காது. சரி பரவாயில்ல, நான் நாங்கள் எங்கே கற்பூரம் ஏற்ற போகிறோம், நாங்கள் சாம்பிராணிலாம் போட மாட்டோம், நாங்கள் அமெரிக்கன் ஸ்டைலே போயிடுவோம் அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கனாலும் சரி பரவாயில்ல அப்படின்னு விட்டுருங்க. சரி, எனக்கு ஒரு ப்ரொவிஷன் வாங்கணும், இங்கே நான் உட்காந்துக்கிட்டு சென்னையில இல்லை வேறு ஏதாவது ஊர்லேயே வச்சுக்கோங்க, நான் அதர் ஸ்டேட்ஸை பற்றியே பேசலை, தமிழ்நாட்டில் நான் சென் சென்னையிலோ இல்லை வேற ஒரு என்னுடைய ஓன் ஊரில் நான் உட்காந்துட்டு இருக்கேன்னு வச்சுக்கோங்க. ரெண்டு ஸ்டெப்பு அப்படி நடந்து போனோம்னாக்கா ஒரு அண்ணாச்சி கடை இருக்கும், நான் வாங்கிக்குவேன். இல்லை இங்கே அமேசான் இருக்குது, இப்போ இதில் இருக்குது, ஃப்ளிப்கார்ட் இருக்குது, நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொன்னாக்கா கொஞ்சம் காஸ்ட்லியாக இருக்கும், நான் போய் வாங்கிக்கிறேன். ரெண்டு ஸ்டெப்பு இறங்கி போனோன்னா ஒரு தெரு போனாக்கா எங்கிட்ட கடை இருக்கும், எனக்கு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கும். ஆனால் நீங்கள் America வில் இருக்கும்போது உங்களுக்கு ப்ரொவிஷன் வேணும்னா ஒரு வாரம் ப்ரொவிஷனை நீங்கள் எண்பது கிலோமீட்டர் போய் வாங்கிட்டு வந்து தான் உங்கள் வீட்டில் வச்சுக்க முடியும். இந்த பக்கம் இருக்கிறவன் அந்த பக்கம் இருக்கிறவன் உங்களை திரும்பியே பார்க்க மாட்டான். நீங்கள் ஏதாவது ஒரு ஹெல்ப்புனா கூட ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு டக்குன்னு நீங்கள் போக முடியாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க, ஏதாவது ஒரு ஆயிடுச்சுனாக்கா ஒரு ஹெல்த் ப்ராப்ளமே வந்தால் கூட இம்மிடியட்டாக நீங்கள் ஆம்புலன்ஸ் தான் ஃபோன் பண்ணி கொண்டு வரணும். அந்த ஆம்புலன்ஸ் வரதுக்குள்ளே நம்மளே நம்ம காரை கொண்டு போய் தான் அந்த ஹாஸ்பிட்டல் சேர்ற மாதிரி இருக்கும். அங்கே இருக்க ஹாஸ்பிட்டலுடைய காஸ்ட் எவ்வளோன்னு தெரியுமா உங்களுக்கு? நீங்கள் சம்பாதிக்கின்றதுல எழுபது பர்சன்ட்டு நீங்கள் ஹாஸ்பிட்டல்லே கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ America வுக்கு போகிறேன் America போகிறேன்றது ஒரு ஃபேண்டசியாக இருக்கலாம கண்டி அது நிரந்தரம் அல்ல.
அந்த காசை இங்கேயே சம்பாதிக்க முடியும், இங்கேயே நம்மளால டெவலப் பண்ண முடியும். நம்மளால் முடியாதது கிடையாது, மனிதனால் முடியாதது கிடையாதுன்றது வேற. இங்க இந்தியர்களால் முடியாதது உலகத்தில் யாராலும் முடியாது. அவன் America ல அங்க இலத்தழைய கட்டிக்கிட்டு சுத்திட்டு இருக்கும்போது இங்க தமிழன் பல இன்ஸ்டியூட்டுகளையும் பல்கலைக்கழகம் நடத்திட்டு இருந்தான். நாலந்தா பல்கலைக்கழகம் கேள்விப்பட்டிருக்கீங்க. நாலந்தா பல்கலைக்கழகத்தை விட உலகத்துல சிறந்த ஒரு பல்கலைக்கழகம் இருந்ததா? அவன் அங்க America ன்ற ஒரு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி, கொலம்பஸ் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி இங்க நாகரிகத்தில் உயர்ந்திருந்த மக்கள் பல ஆயிரங்கள் ஆண்டுகளுக்கு முன்னே இங்க என்ஜினியரிங், இப்ப அவங்க ஸ்டெப்னு சொல்றாங்க பாருங்க, science, technology, engineering and mathematics அவன் சொல்றதுல இங்க நம்ம ஆல்ரெடி வளர்ந்துட்டோம். பல சிற்பக்கலைகள், பல சிற்பிகள், பல அஸ்ட்ராலஜர்ஸ், அஸ்ட்ராலஜி வானவியல்ல நம்ம சிறந்திருந்தோம், கல்வியில் சிறந்திருந்தோம், நாகரிகத்தில் சிறந்திருந்தோம், பல ஆய கலைகளில் சிறந்திருந்தோம். அப்படி இருந்த இந்த ஊர்ல திரும்ப இத ஒரு இந்த H one B visa வராதுன்னு சொல்கின்ற இந்த தருணத்தில் நம்மளை நாம் வளர்த்து கொண்டு இந்தியாவை வளர்வதற்கு, இந்தியாவை வளர்ப்பதற்கு நம்ம இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா பயன்படுத்தி கொண்டு இந்தியாவை வளர்ப்போம் என்று கூறி இந்த காணொலியை முடிக்கின்றேன். நன்றி, வணக்கம்.